நமது தேவனை நாம் உண்மையாய் துதித்து ஆராதிக்கும் போது உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும் போது அவர் நமக்கு எத்தனை எத்தனை ஐஸ்வர்யங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புவார் தெரியுமா சங்கீதம் நாற்பது மூன்றில் நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் அநேகர் அதை கண்டு பயந்து கத்தரை நம்புவார் அன்புக்குரியவர்களே புதுப்பாடல் உதட்டில் பிறக்கும் போது புதுப்பாடல் உள்ளத்திலிருந்து எழும்பி வரும்போது அது மற்ற ஜனங்களுக்கு பயத்தை உண்டாக்குகிறதா ஏன் தெரியுமா பாடல் மூலமாய் சங்கீதங்கள் மூலமாய் கத்தருடைய பிரசன்னம் வெளிப்படுகிறது தாவிதி சொல்கிறார் நான் தங்கும் வீட்டிலே உங்களுடைய பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாய் மாறிவிட்டது அமே கீத சத்தம் எழும்பும் போது ராக சத்தம் எழும்பும் போது துதி சத்தம் எழும்பும் போது சங்கீத சத்தம் எழும்பும் போது சாத்தான் பயப்படுவான் சத்துருக்கள் பயப்படுவார் தெய்வ பிள்ளையே இந்த காலை வேளையிலே உள்ளம் திறந்து கத்தரை ஆராதிக்க உள்ளம் திறந்து கத்தரை பாடி துதிக்க உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள் ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு ஆண்டவர் செய்வார் இந்த ரகசியத்தை அறிந்திருந்த அதனால தான் அவர் சொல்லுகிறார் புது பாடலால் என்னை நிரப்பினார் நான் பாட துவங்கன பொழுது அநேகர் பயந்து கத்தரை நம்பினார் நாம் மனம் திறந்து கத்தரை துதித்து பாடும் போது அநேகர் கத்தன மேல் நம்பிக்கை வைக்கிறார்களா அலலூயா இயேசு வி நாமல உங்கள் பாடல் சார மீறின பாடலா இருக்கட்டும் உங்கள் பாடல் அநேகர் கத்தரனை திரும்பி வந்து அவர் மேல் நம்பிக்கை வைப்பதற்கேற்ற கருத்துள்ள பாடல்களா இருக்கட்டும் அமேன் அப்படியே கத்திர உங்களை ஆசீர்வதிப்பார் ஏதும் சொல்கிறது நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன் அந்த பாட்டு சத்தம் உங்களுக்குள்ள இருந்து இன்றைக்கு எழுப்பட்டோம் பெரிய காரியங்களை செஞ்சதிப்போம் பரலோக பிதாவே இந்த காலை வேளையில் புது பாடலாலயங்களை நிரப்பி அதன் மூலம் தேவ பிரசன்னத்தை வெளிப்படுத்தி அநேகர் கத்தரை நம்ப கடந்து வருகிறதுக்காக ஸ்தோத்ரம் ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல் தேவ பிரசன்னம் அதிகமா இறங்கி விட்டதுக்காய் நாமத்தில் ஆமை